ஒரு குழந்தை இனி கிடைக்காது என்று சொல்லி எல்லா டாக்டர்ஸும் உங்களை கைவிட்டிருப்பீங்க, பிழைக்க மாட்டீங்க என்று சொல்லி டாக்டர்ஸ் கைவிட்டிருப்பாங்க. இப்படி எந்த ஒரு சூழ்நிலையில் இனி ஐயோ இனி எனக்கு கிடைக்காது என்று சொல்லி இது போனது என்று சொல்லி நீங்கள் வேதனையோடு இருக்கிறீர்களோ, அவர் அந்த இடத்திலிருந்து உங்களை முத கொண்டு வருவதற்கு நமக்கு சிலுவையிலே அறையப்பட்ட ஒரு ஆண்டவர் உண்டு. சிலுவை எங்களுக்கு முன் நமக்கு முன்பாக நிற்கும் பொழுது எதுதான் எங்கள் நமக்கு ஆசீர்வாதமற்றதாய், நமக்கு கவலை கொடுக்கிறதாய், நமக்கு அந்த வெள்ளத்துக்கடியில் தாழ்ந்தது போல இனி காண முடியாது, எடுக்க முடியாது என்றுள்ள ஒரு சூழ்நிலையில் இருக்கிறதோ அவற்றிலிருந்து ஒரு விடுதலை தர நம்மை இந்த எப்படி அந்த ஒரு இரும்பு கோடாரி பொங்கி வந்ததோ அதே போல உலகத்துக்கு முன்பாக நம்மை பொக்கி நிறுத்த, தலைகுனிந்த இடத்துல நம்மை பொக்கி நிறுத்த, நாங்கள் கண்ணீர் விட்ட இடத்திலே ஆண்டவர் கண் நாங்கள் நம்ம சந்தோஷமாய் வாழ வைக்கிற ஒரு தெய்வம் நம்மோடு கூட உண்டு. விசுவாசத்தில் தளர்ந்து போகாமல் ஜெபித்து முன்னேற கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் கிருபை.